Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ரபா நகரத்தின் மீதான தாக்குதலை ஆரம்பித்து இருப்பதாக ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. சர்வதேச ஊடகங்களில் இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சும் அங்கு மக்களினுடைய அலறல் ஒலியும் பெரும் புகை காண்டமும் இஸ்ரேலினுடைய விமானம் ஒன்று பறந்து வந்து குண்டு வீச்சை ஆரம்பித்திருக்கின்ற அவலமான நிகழ்வும் அங்கு அரங்கேற ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் ஓர் லட்சம் பாலஸ்தீன மக்களை ரபா பகுதியினுடைய ஒரு புறத்தில் இருந்து அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்களை அப்புறப்படுத்திய இடத்தின் மீது இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலும் ஹமாஸும் எகிப்தில் நடத்திய பேச்சுக்கள் முடிவில்லாமல் இழுபறியாக இருந்த நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு பதிலடியாக சற்று முன்னர் ஹமாஸ் அமைப்பு நாங்கள் இஸ்ரேல் வழங்கிய யுத்த நிறுத்த பிரேரணைகளையும் அதில் இருக்கும் கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்று கூறி சர்வதேச ரீதியாக இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு முதலாவது ஆப்பை வைத்திருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேல் என்ன செய்ய போகின்றது? அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொற்ப நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமருடன் பேச்சுக்களை நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரிட்டனுடைய பிரதமர் ரிஷி சுனாக் இஸ்ரேல் செய்திருக்கும் செயல் சாதாரணமானது அல்ல, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் இது தொடர்பாக நான் பல தடவைகள் பேசி இருக்கின்றேன், ஆழமான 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 வருத்தத்தை தருகின்றது என்கின்ற வலி தரும் வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் இதை எதிர்த்திருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கர் ராஸ்முசன் அவர்கள் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தக்கூடாது நடத்தக்கூடாது, பெரும் துயர் விளையும் என்று தன்னுடைய இறுக்கமான வார்த்தைகளை பேசியிருக்கின்றார். பொதுமக்களினுடைய இழப்பை தடுத்து இந்த தாக்குதலை எப்படி வெற்றிகரமாக செய்யலாம் என்பது தெரியாமல் இருக்கின்றது என்று கூறிய வேளை, நெரிசலாக இருந்த ஒன்று தசம் இரண்டு மில்லியன் மக்களில் ஓர் லட்சம் பேரை மட்டும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரச் செய்து இந்த தாக்குதலை நடத்துகின்றார்கள். இவர்கள் நகரச் சொல்லி இருக்கின்ற இடம் நகரம் அல்ல, நரகம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய U N R W A தெரிவித்திருக்கின்றது. இவர்கள் போகச் சொல்லி இருக்கின்ற அந்த இடத்தில் மக்கள் வாழவே முடியாத இடமாக அது இருக்கின்றது. அப்படி ஆக்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்குள் மக்களை போக சொல்லுகின்றார்கள். ஆடு மாடுகள் கூட செல்லாத ஓர் இடமாக அது இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு தாங்கள் இப்பொழுது யுத்த நிறுத்தத்திற்கு தயார், கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்றாலும் இஸ்ரேல் செய்திருக்கின்ற செயலும் ஒரு லட்சம் மக்களை நேற்று இடம்பெயரும்படி கூறியிருக்கின்ற செயலும் அமைதி பேச்சுக்கள் தொடர்பான எந்த நடவடிக்கைகளும் ஒரு முடிவுக்கு வராத நிலையில் இஸ்ரேல் தானே தன்பாட்டிற்கு போருக்குள் சென்றுவிட்டது என்பதும் இஸ்ரேலினுடைய நோக்கம் போர்தான் அல்லாமல் வேறொன்று அல்ல என்பதை சர்வதேச நாடுகள் விளங்கிக் கொள்வதற்கு இதைவிட வேறு காரணங்கள் எதுவும் தேவையில்லை என்றும் ஹமாஸ் தரப்பிலிருந்து கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்பதும் ரபா நகரத்தை கைவிட்டு இஸ்ரேலிய படைகள் திரும்பி போகாது என்பதும் ஹமாஸ் அறியாத ரகசியம் அல்ல. இதனால் ஹமாஸ் என்ன கூறுகின்றது என்று பார்த்தால், ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர் சமி அபு ஷுகர் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் செய்திருப்பது மிக மிக தவறான செயல் என்றும் இந்த ஆபத்தான செயலுக்கு இஸ்ரேல் சரியான தண்டனையை பெறப்போகின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கான பிரதிபலனை வழங்குவதற்கு ஹமாஸ் எந்த விதமான உத்தியை கடைபிடிக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஹமாஸ் அமைப்பும் சதுரங்க பலகையில் இஸ்ரேலுக்கு ஈடு கொடுத்து ஆடிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இல்லாவிட்டால் யுத்த நிறுத்தத்திற்கு தாங்கள் தயார் என்று தாக்குதல் நடைபெற்ற உடனேயே ஹமாஸ் அறிவித்திருக்க முடியாது. ஆகவே பின்னால் இருப்பவர்களும் புத்திசாலிகளாகத்தான் இருக்கின்றார்கள். இப்பொழுது ரபா நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தாக்குதல் குறித்து அங்கிருக்கும் உள்ளூர் செய்தியாளர் தகவல் தருகையில், மிக பெரும் பதகளிப்பும் பதட்டமுமாக மக்கள் நாலா பக்கமும் சிதறி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். வாழ்வா சாவா என்பது தெரியாத நிலையில் இந்த அவலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போரை நடத்தி அடைவதை விட இந்த போரை நடத்தாமல் பேசி அடைவதற்குரிய விடயங்கள் இலகுவானவை, அழிவற்றவை என்றாலும் இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் போரை தவிர்த்து தயவு செய்து பேச்சுவார்த்தை பாதைக்குள் திரும்புங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். இந்த சம்பவங்கள் தீப்பற்றி கொண்டிருக்க உலகளாவிய மாணவர்களினுடைய போராட்டம் வேகம் எடுத்தது. உலக மாணவர் இயக்கம் பாலஸ்தீன மக்களுக்காக என்கின்ற போராட்டம் இப்பொழுது டென்மார்க்கிலும் ஆரம்பித்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தின் முன்னால் நாற்பதிலிருந்து ஐம்பது வரையான கூடாரங்களை அமைத்து மாணவர்கள் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற பாலஸ்தீன மாணவர் ஒருவர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் இப்பொழுது நடத்தி கொண்டிருப்பது மனித படுகொலை என்கின்ற விவகாரம் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிற்கு வந்திருக்கின்றது. இதை நமது பல்கலைக்கழகம் நிராகரிக்கவில்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய அனுதாபத்தை காட்டுவதற்காக ஆறு அம்ச கோரிக்கையை முன்வைத்து இங்கே உட்கார்ந்திருக்கின்றோம் என்று குறிப்பிடுகின்றார். ஆறு அம்ச கோரிக்கை என்றால் என்ன? முதலாவது, இஸ்ரேலுக்கு முதலீடு செய்கின்ற முதலாளிகள் பல்கலைக்கழகம் உள்ளிட இஸ்ரேலுக்கான முதலீடுகளை நிறுத்த வேண்டும். இரண்டாவது, இஸ்ரேலில் இருந்து இறக்குமதி செய்பவர்கள் அந்த இறக்குமதிகள் அனைத்தையும் நிறுத்த வேண்டும். பாலஸ்தீனத்தில் போரை நடத்தாமல் உடனடியாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இஸ்ரேல் மீது நடவடிக்கை, உணவுப் பொருட்கள் செல்வதற்கான வசதிகள், அவர்கள் வாழிடங்களுக்கு திரும்புதல் போன்ற விடயங்களை அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவர்களினுடைய சுதந்திரத்திற்கும் அவர்களுடைய கருத்து சுதந்திர வெளிப்பாட்டிற்கும் பல்கலைக்கழகம் தடையாக இருக்காது. பல்கலைக்கழகத்தில் சம்பளம் பெற்று பணியாற்றுகின்றவர்கள் கூட இதில் பங்கேற்பதை பல்கலைக்கழகம் தடுக்க மாட்டாது என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தினால் மற்றவர்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, இதை தவறாக பயன்படுத்தி வன்முறைக்குள் கொண்டு செல்லக்கூடாது போன்ற விடயங்களில் பல்கலைக்கழகம் மிகவும் கவனமாக இருப்பதாகவும், பல்கலைக்கழகம் இஸ்ரேலுக்கு வழங்குகின்ற பணத்தை நிறுத்த வேண்டும் என்று கூற முடியாது. ஏனென்றால் பல்கலைக்கழகம் என்பது வெளிநாட்டு கொள்கை கொண்டது அல்ல. வெளிநாட்டு கொள்கை என்பது வெளிநாட்டு அமைச்சகத்தில் இருந்து நடைபெறுவது. பல்கலைக்கழகம் சாதாரணமானது, அதற்கு அரசியல் கொள்கைகள் கிடையாது. எனவே பல்கலைக்கழகத்தை கட்டுப்படுத்த முடியாது. இந்த போராட்டத்தை பொறுத்த வரையில் பாலஸ்தீன மக்களுக்கான அனுதாபத்தை வெளியிடுகின்ற ஒரு போராட்டமாகவே இருக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உலகளாவிய மாணவர் இயக்கம் என்று அமெரிக்காவில் ஆரம்பித்தது, பிரிட்டன் வந்து பின்னர் பிரான்ஸ் வந்து அதன் பின்னர் இத்தாலி சென்று இப்பொழுது டென்மார்க் வந்திருக்கின்றது. இது உலகம் முழுவதும் பரவி செல்லும் என்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி முன்னர் வியட்நாமில் அமெரிக்கா போர் புரிந்த பொழுது அமெரிக்காவிற்கு எதிராக எப்படி மாணவர் போராட்டம் உலக ரீதியாக மாற்றமடைந்து பெரும் போராட்டமாக வந்து ஒரு தீர்வையும் அமெரிக்கா வியட்நாமிலிருந்து வெளியேற வேண்டிய சூழலையும் ஏற்படுத்தியதோ அது போன்ற ஒரு நெருக்குவாரமும் வெள்ளையின நிறத்துவேச ஆட்சி தென்னாப்பிரிக்காவில் இருந்த பொழுது இப்படியான போராட்டம் நடைபெற்ற காரணத்தினால் கடைசி நேரத்தில் அந்த போராட்டத்திற்கான விடுவிப்பு ஏற்பட்டதும், எப்பொழுதுமே போராட்டங்கள் என்பது போரில் வெற்றி பெறுவதை விட மக்களினுடைய ஒரு போராட்டத்தின் மூலமாக கடைசியாக மக்கள் போராட்டத்திற்காக மாற்றப்படுகின்றது என்று மாற்றங்கள் வருவது இயல்பு. எனவே பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வொன்றை வழங்குவதற்கான ஒரு நேரம் நெருங்கி கொண்டிருப்பதை இந்த ஆர்ப்பாட்டங்கள் காட்டுகின்றன. ஆனால் தனக்கு கிடைக்காத பால் யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று பாலஸ்தீனம் காசாவை முற்றாக தரைமட்டமாக்கும் வேலையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய அழிவு வேலைகளினால் பாலஸ்தீனம் மீண்டும் எழுந்து நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறிவிட முடியாது. காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இது புதிய பாகங்களை உருவாக்கி விடுமா என்பதையும் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.